காடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடி தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம மரிக்கொழுந்து செடி இங்கே வச்சுக்கலாம் இல்லைங்க. இந்த செடி எடுத்துடலாமா இருக்கட்டுமா?
அது இருக்கட்டும்.
இருக்கட்டுமா? இந்த இடத்துல வச்சிடலாம். இங்கே வந்து செம்பருத்தி பூச்செடி இருக்குது.
அது பெருசாக இருந்துச்சுன்னா மூடிடும் செம்பருத்தி.
எது செம்பருத்தியா? அப்போ எங்கே வைக்கிறது? இந்த இடத்துல வச்சு விட்டுடலாமாண்ணா?
ம் ம்
இந்த இடத்துல ஏன்னா இதுவும் பெருசாகும், ஜாதி மல்லி செடியும் பெருசாகும். இது நல்லா இப்போ தொடர்ந்து வருமே. இந்த இடத்துல வச்சு விட்டுடலாமா?
ஆ
இது க்ளீன் பண்ண முடியாது, இதுக்குள்ளே இந்த செடி இருக்குது, தொட்டாஞ்சிலிங்கி இருக்குது.
பண்ணிக்கலாம். அதுக்கு தானே களை கொத்து பண்ணிக்கலாம்.
நம்ம மம்முட்டியில் க்ளீன் பண்ணிக்கலாம்.
அழகா இருக்கு.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா வச்சுட்டேன்.
இந்த இடத்துல வந்துட்டு ஒரே இந்த செடியாக இருக்குங்க. தொட்டாஞ்செடி செடியாக இருக்குது, கையெல்லாம் குத்தும். அதனால் மம்முட்டி போட்டு எடுத்து விட்ற வேண்டியதுதான். செம்பருத்தி செடியெல்லாம் வந்துச்சுன்னா வைங்களேன், அந்த இடத்துல பாருங்கள் செம்பருத்தி செடி இருக்குது.
ரோஸ் பாருங்க.
ரோஸ் பார்த்தேன்டா, காலையிலே பார்த்தேன்.
கலக்கி நாளைக்கு நம்ம இந்த பூ வச்சுட்டு போகலாம். நாளைக்குங்கிற பாரு திங்கக்கிழமை. நீ இந்த பூ வச்சுட்டு ஏன்?
ஒரு நாள் வச்சுட்டு போக முடியாது. ஏன்னா நீ ஆறாது.
இந்த செடி பார்த்திங்கன்னா
நான் வச்சுட்டு போவேன். என்ன பண்ணுவேன்?
இது வந்து இப்படி தான் வந்து பண்ணி விட்ற மாதிரி இருக்குங்க. இந்த சைடு தான் பண்ணணும். இந்த செடி வந்து இப்படி வளைச்சி இந்த பக்கம் விட்றலாம். ஏன்னா அந்த பக்கம் பண்ணோம்னா இட்லி பூச்செடி வேறு இருக்குது. அதனால் அப்புறம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த முல்லைப்பூச்செடி வேறு இருக்குது.
லைட் அடிக்குது பாப்பா.
அதனால் இதை வந்து இந்த பக்கமாக தான் கொண்டு வரணும். இப்படி இந்த சைடாக இப்படி கொண்டு வந்துக்கலான்ட்டு. இதுக்கெல்லாம் பந்தல்லாம் வேறு போடணும்.
பந்தல்
பந்தல்.
குச்சி
பந்தல் போடணும். ஒரு 2 குச்சி 4 குச்சி வச்சு ஃபுல்லாக போடணும்.
கீழே கீழ்காத்துல பத்துக்கலாம்.
ஆமாண்டா, நல்லா இருக்க பூவே. இதெல்லாம் மாலை கட்டுவாங்க.
நான் ஸ்கூலுக்கு இது வச்சுட்டு போவேன். நானும் கல்கி.
கேரளாவில் இந்த பூ தான் நிறையா கோலம் போட்டு அத்தைப்பூ கோலம் போடுவாங்க.
இதுங்க நானும் கேரளாலேயும் இருக்கேன்.
ம் ம் செடி சாய்க்காத நேராக வையே.
கேரளா போலாமே. ஒருத்தருக்கு கேரளா போலாமே.
இதோட பேர் என்ன சொன்னீங்க?
போகலாம்டா, கேரளா போகலாம். மருகு மறிக்கொழுந்து.
மறிக்கொழுந்து.
இன்னொன்று மறிக்கொழுந்து ஒன்று இருக்குது, அது குச்சி குச்சாக இருக்கும்.
இது கொடி கொடியா?
இல்லை இதுவும் இதுதான், அது வேறு மாதிரி இருக்கும் இந்த மருகு. நான் பாருங்கள் அந்த கட்டத்தில் எல்லாமே கூட்டி விட்டுட்டேன். அதெல்லாம் கூட்டி வச்சுட்டேன். கழுக்கின்னு வந்து அள்ளிட்டு இருக்காங்க.
மறிக்கொழுந்து.
நல்லா தட்டுங்க தட்டுங்க, சூப்பராக தட்டுங்க. என்ன தட்டுறீங்க?
ராணி
சாணி தட்டுறீங்களா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா?
நான் சொத்தாது.
தட்டுங்க தட்டுங்க.
ம், சூப்பர். காரை போட்டாச்சு. ம் ம்.
ஷோ ஷோ ம்
ஏன் இப்படி பண்ணுவா?
ஆ
இந்த மாதிரி சேறு இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஒரு குண்டால் போட்டு இப்படி இப்படின்னு உருட்டுவான்
என் மானத்தை வாங்காத.
ஆ
பழைய மாதிரி. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம்.
நான் நாளைக்கு இது வச்சுட்டு போவேன்.
ம். ஆ, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
இது அது
எப்படி வச்சுட்டு போவ?
ம்
தலையில தான்.
அது கிடையாது சார், திட்டுவாங்க.
நான் கேட்டு கிட்ட போனோடனே கழட்டி பேக்ல போட்டுப்பேன்.
ம் ம்
திருப்பி சாயங்காலம் கேட்டு விட்டு வெளியே வந்தோடனே திருப்பி வச்சுப்பேன்.
அதுக்கு பூவே தேவையில்ல.
அதுக்கு எதுக்குடா பாப்பா வச்சுட்டு போகணும்?
அப்பா நம்ம வீட்டில் பூக்குதெல்லாம் வச்சுட்டு போகலாம்ப்பா.
அப்படிலாம் வேண்டாம்.
ஆனால் நேற்று ஃபுல்லாக நான் தலையில் பூ வச்சுட்டு தான் போனேன்.
ம்
எது யாருமே எதுவுமே சொல்லலை. நேற்று பூரா பூ வச்சுட்டு போனேன்.
ம். ஓகே. கல்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆடுதாமாங்க. என்ன கல்கி ஆடு?
பல்லு உளும் போல இருக்கு மம்மி.
என்ன ஆடுது கல்கி உங்களுக்கு?
பாப்பா
பல்லு ஆடுதாமாங்க.
4 பல்லு உண்டுச்சு, 4 பல்லு ஆடுது.
என்ன முன்ன ஓட்டப்புள்ளியும் பல்லம்மா, என்ன முன்ன ஓட்டப்புள்ளி நல்லா இன்னைக்கு இவதான் ஓட்டப்புள்ளி.
ஆ, 4 பல்லு ஆடுதா? ஆ ஆ ம்.
ஓட்டப்புள்ளி ஏ ஓட்டப்புள்ளி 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 ஓட்டப்புள்ளி.
ஓடி குண்டுச்சு. இந்த இது இந்த வளையல் எப்ப எந்த கடையில வாங்கினது?
கடையில் தான் வாங்கினேன், வளையல் கடையில்.
ஃபர்ஸ்ட் அது நான் தான் போட்டுட்டு இருந்தேன்.
இது என்னொரு தானே மம்மி.
அப்புறம் தான்
ம்.
அம்மா எனக்கு கண்ணாடி வளையல் வாங்கி சொன்னாங்க. நான் போட்டுட்டு.
என்ன எறும்பு கடிக்குதா? அச்சோ.
எங்கள் அப்பா போலீஸு.
ஆ, உங்கள் அப்பா போலீஸா?
நான் சும்மா சொல்லிக்க வேண்டியதான். எல்லாரும் பார்த்தா டெரராக இருக்காரு டெரராக இருக்காரும்பாங்க.
ஆ
ஆனால்
ஆ.
ஆமா, எங்க சார் மாதிரியே இருக்கிறாங்க அப்பா.
வந்து பார்த்தா தான் தெரியும். எங்கள் கூத்தன் சார் மாதிரியே இருப்பார்.
ம்
எங்க சார் மாதிரியே இருப்பாங்க.
அவருக்கு வந்து சிரிச்சாலும் மேலே தூக்காது. நம்ம அப்பாவுக்கு மட்டும் தான் அந்த மாதிரி அரிசி பிரிவு. ஏப்பா?
ம். உங்கள் அப்பா அதிசய பிறவி தான்.
எஸ், ஆமாம் தானேப்பா?
ம்.
ம்.
எங்கள் அப்பா இப்போ ஜேசிபி மெக்கானிக் வித் விவசாயி பூரி
ம் ம்.
House owner.
House husband.
House husband.
ம்
அம்மா தான் ஹவுஸ் ஒய்ஃப்.
ம்.
ஹவுஸ் ஒய்ஃப். பா குள்ளி எடுக்க தெரியுங்களா? அம்மா நான் இதை பிக்கிட்டா?
இருங்க, அப்பா குழி எடுக்கட்டும்.
ம்.
இதை எடுத்தாச்சே.
குழி என்ன கொஞ்சம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்ருங்க.
அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணாலும் சுத்தமாக இருக்கணும். அதில் எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு பிடிக்கும். ஏங்கம்மா?
ம்.
மம்மி நான் ஆட்டேன்.
ஆ, ஆட்டுங்க ஆட்டுங்க, நல்லா தேய்ங்க. சட்டி ஓட்ட உள்ள விட்டோம்.
பாருங்க
ம்
மறி கொழுந்து. இது பூ பூக்குமா?
ம்.
பூ பூக்குமா?
இல்லை, தலை தான் இது, தலை தான். இதுதான் நல்லாயிருக்கும்.
இந்த சாமிக்கு அது இதெல்லாம் பண்ணுவாங்களே இந்த
அம்மன் சாமிக்கு வந்து இது ரொம்ப இஷ்டம்.
ம்.
அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதனால நம்ம இது வீட்டில் வைக்க போகிறோம்.
ம்
இது வச்சா நம்ம அம்மன் நம்ம கிட்ட துணையே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம். அப்பா குழி எடுத்துட்டாரு. கவர் பிரிங்க.
ம்.
மம்மி, நான் இங்க நின்னான்னு பார்த்துக்கிறேன்.
என்னென்னு போட்டிருக்கீங்க?
கிடாரி.
கிடாரின்னு போட்டிருக்கீங்களா?
உங்க கிடாரி தான் நிப்பா.
ஓஹோ.
மறி கொழுந்து மறி
பாப்பா இங்க பாருங்க.
ரொம்ப நாளாகவே வந்துட்டு எனக்கு இந்த மரிக்கொழுந்து செடி வந்து வாங்கி வைக்கணுன்ட்டு ஆசைங்க. அது வந்து வாங்கிட்டு வந்து கூட ஏங்க செருப்பு வந்து போச்சா? பிஞ்சிருச்சு செருப்பு.
பாப்பா இது என்னது? படிங்க, இது என்னன்னு படிங்க.
வாங்கிட்டு வரணும்னு ஆசைங்க. எல்லா செடியும் இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து வச்சாச்சு. பாதுகாப்பு தான் பண்ண முடியல இந்த ஆடு மாடு பசங்கிட்ட. ரோஸு, மல்லிகைப்பூவு, இந்த பக்கம் ஒரு ரோஸு, அப்புறம் ஜாதி மல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் முல்லைப்பூ செடி பாருங்கள்.
வாத்துக்கிட்ட கூட பிரச்சனை இல்லை.
கத்தி எடுத்து கிளிடா, பாக்கெட் உடைக்காதடா.
முல்லைப்பூ செடி அங்கே, அப்புறமேட்டுக்கு அங்கே வந்து கனகாமரம் பூவு, அப்புறம் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாமிக்கு தேவையான செம்பருத்தி பூ வந்து அதில் வச்சிட்டோம்.
கொண்டா.
இங்கேயும் வந்து இது ஒரு செம்பருத்தி பூவு, இது ஒன்று வச்சுருக்கோம்.
பாப்பா இங்க பாருங்க.
அதனால் சரி மழை வந்து வந்துக்கிட்டே இருக்குங்களா, அதனால் இந்த டைமில் வந்து வச்சு விட்டுறலாம்.
பாப்பா
இந்த இட்லி பூச்செடி தான் என்ன நிலவரம்னு தெரிய மாட்டேங்குது.
இங்க பாருங்க.
அதே தத்தக்கா புத்தக்கான்னு வந்துட்டு இருந்துச்சு, அதையும் போட்டு உடச்சி விட்டு வச்சுருக்குறாங்க.
பாப்பா பாப்பா இங்க பாருங்க.
ஏங்க
இங்க என்னன்னு எழுதிக்கிறேன்னு சொல்லுங்க.
என்ன எழுதிருக்கீங்க?
போச்சு, மண் உடஞ்சிருச்சா?
இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன்.
படிங்க.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் மண்
வெய்யு மணி, வெய்யு வெய்யு.
இங்கே வச்சுட்டா
பாப்பா கீதா இங்க என்னன்னு படிங்க.
ம் இதில் பார்த்தீங்கன்னா மண்புழு வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
எனக்கு சொல்லவே இல்லை.
இங்கே பாருங்கள்.
இங்கே ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
இங்கே எத்தனை மண்புழு இருக்கு. அப்படியே வச்சு நல்லது தானே.
மண்புழு வந்துக்கிட்டு இருக்கு. ம் மண்புழு பாருங்க வருது. ம் நின்றுது. எப்படி போகுது பாரு. என்ன பாறையே வருதா?
இல்லை என் காலில் ஏதோ அடிச்ச மாதிரி இருக்கு.
அடித்த மாதிரி இருக்கா?
மண்புழு எங்கே போச்சு? மண்புழு ரொம்ப பிடிக்கும்.
கல்கி பார்த்தீங்கன்னா சாணி கொட்டுறதுக்கு போகிறாங்க. இங்கே பாருங்க வானம் எப்படி இருக்குதுன்ட்டு, ப்ளூ கலரில். இதோ டார்க் ப்ளூ கலரில்.
ம்
ஆ ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குதுங்க. மழை பாருங்க, இப்போ தூறிட்டு தான் இருக்குங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
மழை தூறுதுங்க பாருங்க. இந்த தண்ணி பாருங்கள், மழை தண்ணி பாருங்கள், தூறிட்டு இருக்கு. மழை வந்துக்கிட்டே இருக்குது. சரி அதுக்குள்ளே செடியை வச்சு விட்டு போயிடலாம்.
இந்த மண்ணு நம்ம மண்ணு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு
நிமிஷத்துக்கு நிமிஷம் பார்த்தீங்கன்னா மழை வந்துக்கிட்டே இருக்குது.
ம் கொண்டா.
சூப்பராக இருக்குங்க வானம். ம்
முடலாமா?
ம் மூடுங்க மூடுங்க.
மேலே இருந்து இருக்கு.
ரொம்ப நாளாக எனக்கு இந்த செடி வைக்கணுன்ட்டு வைக்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வச்சாச்சு. இதுவும் ஆடு சாப்பிடுவாங்களா?
இதான் ஆடு சாப்பிடாது.
சாப்பிடாது. வச்சாச்சு. ஏன்னா இனிமேல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால சரி இது அப்படியே மழை டைம்லேயே எல்லாத்தையும் வச்சோம்னா வைங்களேன் டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துடும் அப்படிங்கிறதுனால. இது வாங்கிட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு? புதனோட புதன் 8, வியாழனும் போது வெள்ளி 10, இன்றைக்கி சனி பார்த்திங்கன்னா 11 நாள் ஆயிடுச்சுங்க.
நீ
11 நாள், 10 நாள் ஃபுல்லாக நம்ம கவரோடு வச்சுருந்து இப்போ தான் வந்து 11வது நாள் மண்ணில் வச்சுருக்கோம்.
நான் வந்து வீட்டில் பார்த்துருக்கேம்மா, செடி வாங்கிட்டு வந்தாலும் அது நம்ம காற்றுக்கு வந்து அட்டாக்ட் ஆகணுமா.
ஆ ஆ ஆ
அது வரைக்கும் ஒரு 2-3 நாளாக வச்சுருக்கணுமா. நம்ம 10 நாள் நம்ம காற்றுக்கு அட்டாக்ட் ஆகி செடி
ஆ இப்போ வந்து இதை வச்சு முடிச்சாச்சு. ஓகே. என்னது அட்டாக்கா?
அட்டாக் அம்மா வாய் நாளையில
பழகணும். நம்ம மண்ணுக்கும் நம்ம காற்றுக்கும் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து அது செட் ஆகணும்.
பழக்கம். நம்ம வந்து ஹாட்டும் இல்லை கூலும் இல்லை.
அதனால் குட்டியே வச்சாச்சுங்க. இந்த செடி தான் வந்து 50 ரூபாங்க. இது அப்படியே ஃபுல்லாக நல்லா படர்ந்து வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். வச்சு முடிச்சாச்சு.
அந்த வலையை அப்படியே தூக்கிட்டு வந்து இதில் வச்சிரு. இந்த பேரில் இருக்கிறது ஒரு 10 நாள் இருக்குது, அப்புறம் தூக்கிடுவோம்.
வளையவா? ஆ சரி போங்க.
நம்ம முளை ஓடுது.
அடேங்கப்பா. வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்கி வலையை எடுத்துகிட்டு வராங்க. ஐயோ எப்படியும் கொடுத்துட்டாருங்க வலையை.
அம்மா இவ்வளோ காட்சியெல்லாம் பார்க்க முடியாதுமா.
ஆ வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வலையை கொடுத்துட்டாருங்க. நான் கேட்கவே இல்லை. வலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வெய்யி அப்படின்ட்டாரு. அது 10 நாளைக்கு தானாம்மா.
அம்மா சீக்கிரம் ஓடு.
சரி பார்த்து பார்த்து இங்கே கூட இங்கே கூட.
ஏய் வளைக்காம கொண்டு வா, வளைய வளைக்கிறேன்.
ஐயோம்மா இங்கே கொடுங்க.
நான் கூட நான் தூக்கி தரேன்.
இதோ.
நான் வைக்கிறேன்.
இப்படி தூக்கிட்டு வரணும், அதை விட்டுட்டு
ம் சரி போங்க. இது கோழிக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி செடிக்குமே வந்து நம்ம பாதுகாப்பு பண்ணுறதுக்கு இந்த வலை ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. வலை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 150 ரூபா தான் செலவாச்சு.
150
சைடுல வருமே மண்
ம்
100 ரூபா தான்மா.
போட்டு விடலாம். மண்ணு
ஆ
100 ரூபா தானேப்பா?
நீங்க மண்ணு போட்டாச்சுல மம்மி?
இல்லை, வலை மட்டும் 100 ரூபா.
150 ரூபாய்.
ம் டயர்
சுற்றி இருக்கிற வலை 100 ரூபா. அதுக்கப்புறமேட்டுக்கு 50 ரூபா. இந்த டயரு, அந்த கம்பி இதெல்லாம் வந்து ஒரு 50 ரூபா
ம்
ம் போதும்.
வந்துச்சு.
அம்மா அம்மா ஆட்டாது.
ம் என்ன இருக்குது?
அங்கே சைக்கிளுக்கு பின்னாடி பாருங்க,
கோழியா? என்ன பண்ணுது?
கோழி குளிச்சிட்டு இருக்கு மண்ணில்.
குளிச்சிட்டு இருக்குதா?
ம்
கிளைமேட்டே நல்லா இருக்குங்க எல்லாம் பார்க்குறதுக்கு.
இங்க பாருங்க, சேவல் முட்டைக்கிறா.
அங்கே பாருங்கள் கோழி பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? ஒரு இதே இங்கே தான் இருக்குது.
கேங்கு
அங்கே பாருங்க. ஐயோ அது சேவல் பாருங்க, அந்த கோழி குஞ்சு என்ன பண்ணுதுன்ட்டு. சேவல் கூட என்னங்க பண்ணுது இந்த கோழி?
அம்மா நம்ம கிட்ட போயிடுறீங்க, போயிடும்.
ஆ இது படுத்துக்குச்சு. அது எங்கள் அப்பா கிட்ட விளையாடுதோ அது. இங்கே பாருங்களேன். இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எம்சானில் வந்து எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க.
குளிக்க போறாங்க எல்லாரும்.
இங்கே பாருங்கள் எத்தனை பேர் எல்லாம் செடியவே தாங்க டார்கெட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், வாத்துலேருந்து கோழி பசங்கள்லேருந்து எல்லாம். ரோஸ் செடி என்னை விட மாட்டேன்னு சொல்லி இங்கே செடியில் பிடிச்சிக்கிச்சு. எல்லாம் கடிச்சு வச்சிருச்சுங்க. எல்லாம் எத்தனை ரோஸ் வந்துருக்குது பார்த்தீங்களா?
இது இன்னும் கொஞ்சம் பெருசானா சரியாக போயிடும்.
ஆ
இப்போ அடுத்த ஸ்டெட்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் உயரமாயிரும்,
ஆ ம்
மம்மி இப்பதான்
ஆடு கடிக்க முடியாது.
கடிக்க முடியாதா?
கொஞ்சம் குட்லூண்டு இருந்துச்சு, அதுக்குள்ள
ம்
எங்கேயும் ஏறி அவ்வளோ பெரிய செம்பருத்தியே ஏறி வளைச்சு விட்டு கடிச்சிட்டாங்க. ஆ
முள்ளு குத்தம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, பார்ப்போம்.
சரிங்க, இப்போ நம்ம அடுத்தது என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ். எஸ்
சர்ப்ரைஸ்னால் வந்து அண்ணாச்சி தாங்க நம்ம வந்து வைக்க போகிறோம்.
மம்மி
ஓ நல்லா இருக்கு செஞ்சது.
ம் அண்ணாச்சி வந்து வைக்க போகிறோம்.
என்ன சார் கவரில்
பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து ஒரு பழம் வந்து அரிஞ்சு சாப்பிட்டோம். அதனால் இப்போ வந்து 10 செடி வந்து கரெக்டாக இருக்கும்.
10.
ம் பல்பொடி பார்த்தியா காலையில் வலிக்கிட்டு இங்கேயே கிடக்குது. ம் ஆ ம்
1 2 3 10 அண்ணாச்சி பழம்.
ம்
10 அண்ணாச்சி பழம் வந்து பத்திரமா எங்கே போகிறோம் அண்ணாச்சி பழத்துக்கு?
ம் வைக்கலாம். அண்ணாச்சி பழம் பார்த்திங்கன்னா இனிமேல் நம்ம வச்சு வச்சு காட்டில் ஒருத்தங்க வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணாச்சி பழம் செடி வந்து வச்சுருக்கீங்களே காட்டில் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சிறகு அவரை ஃபேன் அவங்களுக்கு வந்து சிறகு அவரை வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க நஸ்தி அவங்க பேர். ஏற்கனவே அவங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் அவங்க வந்துட்டு நேற்று கமெண்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அண்ணாச்சி செடி வந்து வருதுங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வந்துக்கிட்டு தாங்க இருக்குது, செடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி வந்தாலே காய் வந்துருந்தானங்க.
ஆ 1.5 வருஷம்.
1.5 வருஷமா? அப்படியேங்கப்பா, இப்போ 1.5 வருஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணோம். ஏ சூப்பராக இருக்குங்க. அந்த இது அந்த வெள்ளை கலர் இந்த புகை இருக்குல்ல, அதுவும் அந்த இது சூப்பராக இருக்குது.
ஆ.
மேகம்
ஆ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, அழகாக இருக்குங்களா? ம் என்னது எங்கே வைக்கிறதுன்ட்டு இடம் முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க,
ம்
நல்லா இருக்குல்ல? இது பாருங்க டார்க் கலரில் இது நல்லா இருக்குல்ல?
ம்
அப்படியே இது திருப்புங்க, நம்ம ஃபேஸ் பார்க்க மாதிரி.
சூப்பராக இருக்குது. எப்படி நம்ம ஃபேஸ் பார்க்கணுமா? ஆ எங்கள் ஃபேஸ் பார்க்கணுமா மதியாவுக்கு? பார்த்துட்டிங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அப்பாவும் தெரிகிற நல்லாவே
ம் ஆமாம், அப்பாவும் தெரியுறாங்க, நான் தான் தெரிய மாட்டேன்.
தெரியுங்க.
ம்
அடே நீங்கள் தெரியக்கூடாதுன்னு போனீங்க, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா?
ஆ சரி, இப்போ எங்கே நட்டு வைக்க போகிறீங்க?
அதுதான் யோசிக்கிறேன்.
இடம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த இடத்துல நம்ம செடி நட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பாருங்கள். இது என்னங்க ஒவ்வொரு மண்ணு மூடிக்கிச்சாட்டு இருக்குது,
ஆமாம், ஒரு 2 மூடி.
2 மூடிக்கிச்சு.
ம்.
அதனால் கொஞ்சம் மேலே தெரியிற அப்படியே வைக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செடியை வந்து வந்துக்கிட்டு இருக்குது வாடல, இதில் ஒன்று வந்துகிட்ருக்கு.
ஆமாம், மண் மூடினது மட்டும்தான் காயுது.
அம்மா அப்பா போனால் உளுந்துட்டுன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான்
ஆமாம், மண் வந்து கொஞ்சம் மூடாமல் இந்த அளவுக்கு நல்லா இதாக வைக்கணும்.
இங்கிட்ட என் பக்கெட் தூக்கிட்டு போய் ஏறி உளுந்துக்கிட்டேன்.
இங்கே பாருங்கள், வாத்து பசங்க என்னடா தத்தக்கா புத்தக்கான்னு சவுண்டு கேட்குதேன்னு பார்த்தா இங்கே பாருங்கள் விளையாண்டுட்டு இருக்கிறானுங்க, நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறானுங்க.
அதான் செடி எங்கே வைக்கிறதுன்னு சொல்லி முடிவே பண்ண முடியல. இடத்த வந்து நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த வரப்பு ஓரமாக வச்சிடலான்ட்டு. ஏன்னா இந்த வரப்பு ஓரம்னு பார்த்திங்கன்னா புல்லு நிறைய இருக்குது.
இதெல்லாம் எடுத்து வச்சுருவோம்.
ஆனால் அந்த வரப்பு ஓரத்தில் வந்து கொஞ்சம் வைக்கலாமே அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கோம். அங்கே போகலாம். நம்ம வந்து பெரிய நெல்லிக்காய் மரம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அங்கே பாருங்க, இங்கே ஒன்று வந்துகிட்டு இருக்காங்க. வந்து பாருங்க, இங்கே பாருங்களேன் எப்படி பாருங்க. நமக்கு நான் குளிருது, குளிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. டெய்லி ஒரு டைம் குளிக்கிறதுக்கே.
ம்
அழகி அவுத்துட்ருந்தா நம்ம கூடயே வந்துருந்துருப்பான். நேரம் கட்டி போட்டதுனால சார் கம்முன்னு இருக்கிறாரு. இன்னும் கால்கடியிலே வந்து வந்து விழுவார். பாருங்க தண்ணி பார்த்தீங்களா, எவ்வளோ தண்ணி எனக்கு காட்டுக்குள்ளே மழை பெஞ்சு.
பார்க்கலாங்களா?
பாருங்க, இது என்னங்க இவ்வளோ தண்ணி நிற்கிது?
ம் கல் இருக்குதான்னு தெரியல, நோண்டி தான் பார்க்கணும்.
ஆ தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணிங்க மழை பெஞ்சு நிற்கிது.
டைட்டாக இருக்குது மண்.
டைட்டாக இருக்குது. அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து போன வருஷம்லாம் காட்டில் ஃபுல்லாக நிறைய இருந்துச்சுங்க. இந்த வருஷம் வந்து இதே காணோம் இல்லை. இப்போல்லாம் இந்த காடு பூரா இருந்துச்சு இது. அப்புறம் இந்த கீரை பாசாக்கீரையும் இருந்துச்சு, அதையும் காணோம்.
இப்போ அதான் என்னாச்சு?
ஆ அண்ணாச்சி இதோ இங்கே பாருங்கள் அண்ணாச்சி. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்ச அண்ணாச்சி. இது வந்துருச்சு அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து நம்ம அடுத்த அண்ணாச்சி வந்து வச்சுக்கிட்டே இருக்கோம்.
இதை வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
அப்பா செண்பகம் ஓரளவுக்கு வந்துருச்சாட்டு இருக்குதுங்க.
ஆ
ஓகே, அதுக்கும் பார்த்திங்கன்னா வலை வச்சு காப்பாற்றி விட்டாச்சு. வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
எங்கப்பா?
செண்பகம் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அது வந்து வலை இருக்குல்ல, இதுதான் வந்து செண்பக பூ.
இங்கே தான்டா.
நல்லா இங்கேருந்து நல்லா பெருசாக அந்த அளவுக்கு மரமாக வருவாங்க. நம்ம விதையெல்லாம் போட்டதில் பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த இடத்துல வந்து இந்த காய்ச்செடி இதெல்லாம் வந்து விட்டுட்டானுங்க. எல்லாம் வாத்து பசங்களுக்கு தெரியல போல இருக்குது. அந்த இடத்துல பூசணிக்காயும் இன்னும் வேறு ஏதோ பயிர் வந்து போட்டு வச்சுருக்கோம். அது வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க.
என்னடா பாப்பு?
இதே எடுத்துகிட்டு போங்க. இங்கே சபரிமலைக்கு இருமுடி கட்டுவாங்களாட்டிருக்குது.
ம்
இருமுடியா?
ம்
இருமுடி அதுதான் நெய்யில் கொண்டு போவாங்களாம் இந்த கருப்பு இதில் வச்சு.
ஆமாம், நெய்யெல்லாம் கொண்டு போவாங்க.
ஃபஸ்ட்டு அன்னாச்சி பழம் செடி பார்த்திங்கன்னா வச்சாச்சுங்க. இன்னும் மீதி 9 அன்னாச்சி செடி வந்து நம்ம வைக்கணும். இதையே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு பின்னிகிட்ருக்காங்க.
பாம்பு இது கற்றுக் கொடுத்தது அம்மா.
கற்றுக்கிட்டீங்க? ஆ, போன வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து இதெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த வாழைக்கட்டெல்லாம் வச்சுருந்தோம். இப்போ செவ்வாழை, அப்புறம் ரஸ்தாளி, அப்புறம் வந்து நேந்திர பழம்லாம் வந்திருக்கு இல்லைங்களா. அந்த கட்டைகள் எல்லாமே வந்துட்டு இந்த வரப்பில் வந்து வச்சுருந்தோம். இந்த லைன் ஃபுல்லாகவே அந்த கடைசி வரைக்கும் வந்து வச்சுருந்தோம். இப்போ ஒரு கட்டை கூட இல்லை. ஏங்க, ஏன்னா வந்து காட்டெருமை வந்து எல்லாமே மிதித்து ஒரு கட்டை வச்சதுக்கு அடையாளமே இல்லை. ஏங்க அந்த இது கூட இல்லைங்க, அந்த கட்டை ஒன்றுமே இல்லை. இப்போ அதனால் வந்துட்டு இப்போ இந்த வருஷம் வந்து காட்டெருமை ஒன்றும் வர்றதில்லை. ஏன்னா அதுக்கு இப்போ வந்து கம்பியெல்லாம் கொஞ்சம் கட்டி பாதுகாப்பு பண்ணி வச்சிட்டோம். இந்த வழியில் தான் வருவாங்க. அங்கே பாருங்கள், ரோடு அதில் போகுதுங்களா. அங்கே இந்த சைடில் தான் வந்து இந்த ஃபுல்லாக ரோடு போகுது. இந்த வரப்புலேயே வந்து ஏறி இறங்கி இதில் வருவாங்க. அதில் வந்து கட்டை எல்லாமே போயிடுச்சு இந்த வயலில் இருந்தது. அது பார்த்திங்கன்னா கீழே அந்த வயல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து வச்சதெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது, அதிலெல்லாம் இருக்குது. இதில் தான் ஒரு கட்டை கூட மிஞ்சலை. பின்னிட்டிங்களா? அள்ளி முடிச்சிட்டிங்களா சாணியெல்லாம்?
இன்னைக்கு நானும் கல்கி அவங்க ஃபேமிலியாக அதிக வேலை செஞ்சுட்டோம்.
ம், ஓகே.
அண்ணன் மட்டும்தான் வேலை செய்யல.
அண்ணன் வந்து நாளைக்கு செய்வான்.
நாளைக்கு செய்வோம்.
ம்
அம்மா இங்கே பாருங்க.
ம் ம் கட்டுங்க.
1 2 3.
ம் ம் வாவ், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது.
எப்படி பாம்பு கல்கி போட்ட பாம்பு கொத்த போகுது.
ஒரு தூண்டில் அது.
பாம்பு
பாம்பு இது.
பாம்பு.
ம்,
அம்மாவுக்கு தான் தெரியும், உனக்குலாம் தெரியாது.
அப்புறம் இருக்கு அந்த குச்சி.
அது வந்து பாம்பில் கைப்பிடி பிடிச்சிருக்கோம் நாங்கள்.
பாம்புல கை இப்படி பிடிச்சிருக்கோம்.
நழுவி போயிடும்ல.
ஆமாடி, பாம்பு வழுக்கும்.
ம், அதுக்காக தான்.
பார்த்தா தூண்டில் மாதிரி தான் இருக்கு.
போக போய் அப்பா கிட்ட எடுத்து கொடுப்போம். இது எவ்வளோ முழம்னு பார்க்கலாமா?
ம்
இதுல இருந்து தானே பார்ப்பாங்க.
ம் ஒரு
குச்சிருக்கிறதா சரியா?
தியானிக்கு ரெண்டே வேலை தான் செஞ்சுக்கிறா.
முழம் வருது.
1.5 முழம்.
ஒரு முழம் அது வரைக்கும் வந்தால் ஒரு முழம்.
ஓ, இதில் வந்து கரெக்டாக இது வரைக்கும்.
ம், முட்டையும் கைக்கு வந்தால் ஒரு முழம்.
ஒரு முழம் வந்துருச்சு.
இதுல இருந்து இதுல
ம் ம்
ஒரு முழம் பாம்பு. இதுதான் ஒரு முழம் போ.
அதாவது இந்த லைனில் வந்துட்டு ஏற்கனவே வந்து பனங்கிழங்கும் வந்து கொஞ்சம் போட்டிருக்காங்கங்க.
மம்மி பாருங்க,
அதனால் எந்த இடத்துல பனங்கிழங்கு இருக்குதுன்னு வந்து தெரிய மாட்டேங்குது. ஆ சூப்பர்ரா, சூப்பர். இப்படியே படுத்துக்குங்க, இப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்களாங்க கலக்கிய
எரிக்கவே முடியல.
எந்திரிக்க முடியலையா? நைட்டு இங்கே வந்து படுத்து தூங்கிருங்க, சரியா?
எருமை மாடு வந்து அப்படியே ஒன்று தூக்கி போட்டு மிதிச்சிரும் பாரு.
ஆ ம்.
மிதிச்சா ஆஹா, எனக்கு என்ன ஆனந்தம்.
அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனங்கிழங்கு போட்டிருக்காங்க. அதனால் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால பார்த்து பார்த்து தான் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ப்ரௌன் மேன் ஒயிட் மேன் சாணிலாம் பாருங்க இங்கே போட்டு வச்சுருக்குறாங்க.
தேடா சோடி போயிடியா ஓடி.
யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க? பூச்சா? பூச்சிகிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க.
பூச்சிக்கிட்ட பேசுகிற ஒரே ஆள் வேறு யாரும் இல்லை.
பா ஜாலியாக இருக்கா?
தியா சொன்னா அம்மா
ஆ ஆ பார்த்து
இரு நானும் வரேன்.
நீ உனக்கு தேவை வச்சுக்கோ அது.
அதெல்லாம் எனக்கு பச்சை முட்டை பிடிக்கும்.
ஜாலியாக இருக்கா இதில் குதிக்காட்டியும்?
ம்.
ம். இந்த கல்யாணத்துக்கெலாம் வந்து டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா, ஒரு செடி அதெல்லாம் வந்துட்டு இதுதான் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். அதுவும் நல்லா இருக்குங்களா? இதுதான் வந்து கல்யாணத்துக்கு வந்து வச்சு டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணுவாங்க. நம்ம காட்டில் வந்து இந்த செடி வந்து வந்திருக்கு. ஏங்க அதானே இது
ஆ
பாருங்க. இதெல்லாம் இப்போ அதெல்லாம் வந்து மலையில இருந்தால் கொண்டு வருவாங்களா?
தெரியல கண்ணு, வளர்த்தலாம் பிளான்.
ஓ இங்கே பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க. இதோ பார்த்தீங்களா, இந்த பில்லெல்லாம் வந்து கூட நல்லா சூப்பராக தொடுறதுக்கே வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது.
ஆடு சாப்பிடு.
ஆடு சாப்பிடுமா? இது வந்து நிறைய பேர் இந்த பிளாஸ்டிக்கில் கூட விற்கிதுங்க. இது வீட்டில் வந்து வைப்பாங்க, இந்த டேபிளுக்கெலாம் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி பில்லு பிளாஸ்டிக்கில் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி கல்யாணத்துக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம தோட்டத்தில் வந்து இருக்குது. தொடுறதுக்கே வந்து நல்லா சைனிங்காக இருக்குது. மெது மெது மெதுன்னு இருக்குது இது பார்க்குறதுக்கு, தொடுறதுக்கு. பார்த்திங்கன்னா இதில் வந்து காட்டு எருமையெல்லாம் வர்றதுக்காக இந்த இடத்துல வந்து அப்படியே துணியெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். அதனால் இதில் வந்து வரமாட்டாங்க. இது பார்த்திங்களா என்ன இதுன்ட்டு, இது வந்து முடக்கத்தான் கீரைங்க. பாருங்க, இது வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும். பார்த்திங்களா? இந்த மாதிரி வெடித்து வெடித்து வந்து விளையாடலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. டப்பு டப்பு டப்புன்ட்டு அப்படியே வெடிக்குது பாருங்க எப்படின்னு. சவுண்டு கேட்குதுங்களா? அழகாக இருக்குது. நிறைய இருக்குது இந்த மாதிரி காய் குட்டி குட்டியாக. ஓகேங்க, நாங்களும் வந்துட்டு இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம். அந்த வெயிலும் வந்துருச்சு தான், மழை வருது ஆனால் வெயிலும் இருக்குது. ஓகேங்க, வச்சுட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ வாங்க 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 வந்து சொல்லணுமாம்மா இவங்களும். ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
இந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்ங்க, பாய்.
பாய் பாய் பாய்.